அல்லாஹ்வுக்கு ஆகவே கோபம் வர ஒரு கட்டம் தான் அவன் அடிமையான ஆணும் அவனுடைய அடிமையான ஒரு பெண்ணும் நிர்வாணமான நிலையில் அந்த விபச்சாரத்தை இருக்கிறத பார்க்கிறது. அல்லாஹ் அதை போல கோபம் வரணுமே மாட்டேன். அல்லாஹ் கைரத் வருது. இப்படி சில பாவங்களை காணும் போது ரோசப்படுகிற ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஷாபானுடைய இந்த இரவில பதினஞ்சாவது இரவில பூமியில உள்ளவர்களை பார்த்து அவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்கிறார். எவ்வளவு இறங்காண்டு பாருங்க, எவ்வளவு ரஹ்மத்தை கொட்டுறான். ஆனா சொன்னாங்க, ரெண்டு கூட்டத்துக்கு கிடைக்காது. பூமியில் எல்லாரும் கிடைக்கும், ரெண்டு கூட்டத்துக்கு கிடைக்காது. ஒன்று யாரு? அல்லாஹ்வை ஈமான் கொள்ளாத முஷ்ரிக், அவங்கள அவுட். அவங்க கலிமா சொல்லாட்டி அவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்காது, அவங்க அல்லாஹ்வோட கோபத்திலே இருப்பாங்க. ரெண்டாவது, முஸ்லிமாக இருந்து கொண்டு ஒற்றுமைப்படாம குரோத மனசோட வாழ்றாங்களே, இவங்களுக்கும் மன்னிப்பு இல்லை. உறவுகளோட கோபம், யாரை பத்தியும் நல்லெண்ணம் இல்ல, ஒவ்வொருத்தரையும் காண்ற நேரம் அவரோட குறைதான் கண்ணுக்கு படுது, கிட்ட நிக்கிறதான், ஆனால் கத்தியால குத்துற கோபம், முன்னால சிரிக்கிற பின்னால கோபம், வெளியால பார்த்தா மிஸ்கீன் மாதிரி உள்ளால கத்திய வச்சு நிற்கிறான். இந்த முத்தஷாஹின் முஷாஹின் கல்வில குரோதத்தை நிறைச்சி கொண்டிருக்கிற ஆட்களுக்கும் அல்லாஹ் இந்த ராவில மன்னிப்பை தாரல. முஸ்லிம் அல்லாதவங்க அவங்க கேட்டுக்கு வெளியில இருக்கிறவங்க அவங்கள விடுங்க, கலிமா சொன்னாதவங்களிலேயும் இன்று ராவையில அல்லாஹ் இவருக்கு மன்னிப்பில்லை என்ற ஒரு கூட்டத்தை தள்ளுறண்டா உள்ளம் துப்புரவு இல்லாத. இது இந்த இரவை பத்தி சொல்லப்பட்ட ஹதீஸ்ல நிறைய ஹதீஸ், நூற்றுக்கணக்கான ஹதீஸ் இருக்குது. எல்லா ஹதீசுகள்லையும் அறிவிப்பாளர்கள பிரச்சனை, விமர்சனம். கொஞ்சமாவது நல்லவன்னு சொன்ன இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சஹீஹ் என்று சொன்ன ஒரு ஹதீஸ் இது. தபரானில பதிவாக. அப்ப மெயின் நோக்கம் மன்னிப்பு தான். மன்னிப்பு தான் பிரதான நோக்கம். தஃசீர்ல எழுதப்பட்டிருக்குது. அல்லாஹ் சூரா துஹான்ல சொல்றான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரகா, பரக்கத் செய்யப்பட்ட ராவையில குர்ஆனை இறக்கினோம். ஃபீஹா யுஃப்ரகு குல்லு அம்ரின் ஹகீம், அந்த ராவையில எல்லா விஷயங்களும் பிரித்து கொடுக்கப்படுது. யார் அடுத்த வருஷம் மௌத்தாக போற அவங்களோட லிஸ்ட் தயாராகுது, அடுத்த வருஷம் எப்படி ரிசுக்கு அவங்களோட லிஸ்ட் தயாராகுது. ஆனால் அது எந்த ராவு என்றதுலேயும் பிரச்சனை. தப்சீருடைய உலமாக்கள்ல சிலருடைய கருத்து அது இந்த லைலத்துல் நிஸ்ஃபி மின் ஷாபான். இன்னொரு பெரிய ஒரு கூட்டம் சொல்றாங்க இல்ல அது ரமலானுடைய லைலத்துல் கத்ர். இன்னும் சிலர் சொல்றாங்க இல்ல வருடத்துல வேற வேற ஏதாவது சொல்றாங்க. ஆனா எல்லா கருத்துகளையும் தப்சீர் உலமாக்கள் பதிஞ்சிக்குது, ஏதோ ஒன்று சரி. இந்த இரவில அஜல முடிவு செய்றாங்க.